அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவுங்க. நம்மள இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பண தேவை தான். இந்த பணத்துக்காக தான் நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கிறோம். அப்படியும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அது நம்ம கையில் வந்து தங்குறதே கிடையாது. கொஞ்சம் வருமானம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மீறி ஒரு செலவு வந்து பின்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிலையெல்லாம் மாறணும், கையில் வந்து பணம் சேரணும், எப்போதுமே வீட்டில் வறுமை நிலைன்னு ஒன்று வரவே கூடாது, பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அல்லல்ல குறையாத பணவரவு ஏற்படணும் அப்படிங்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை ஆடி 1 இரவுக்குள்ளே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடி 1 அன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்த ஒரு பொருளை தண்ணீரில் சேர்த்து குளிக்கணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி பூஜை அறையில் வச்சா பணம் வந்து பெருகும், குலதெய்வ வழிபாடு வசியம் செய்வது எப்படி, கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் என்ன, இது குறித்து தொடர்ச்சியாக 3 வீடியோக்கள் வந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் இல்லையா? இந்த நாளை யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பு தான் அப்படின்னாலும் அதில் வரக்கூடிய முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது எப்படி சித்திரை 1ங்கிறது ரொம்ப சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடுறோம், அதே மாதிரி தான் இந்த ஆடி 1ஐயும் வந்து நம்ம கொண்டாடணும். ஏன்னா இது அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்த நாள், குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அதனால தான் நிறைய பதிவுகள் வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதில் எதெல்லாம் வந்து உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பலனடைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், நாங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம இதுக்கு பூஜை அறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் ஆண்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ ஆடி 1 அன்னைக்கு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா மகள் மருமகன் அப்படியெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு வருவாங்க. அதனால் அசைவம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா ஆடி 1 அன்னைக்கு அசைவம் வந்து செய்வாங்க, சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால தான் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைன்னு நான் முதல்லயே வந்துட்டு டைட்டிலில் போட்டிருந்தேன். நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா மட்டுமே போதும், கண்டிப்பாக வந்து பணம் பல மடங்கு வந்து பெருகும். 8 திசைகள்லேருந்தும் பணம் உங்கள் வீட்டு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது 10 ரூபாயாக இருக்கலாம், 20 ரூபாவாக இருக்கலாம், 50 ரூபாவாக இருக்கலாம், 100 ரூபாவாக இருக்கலாம், எவ்வளவா வேணாலும் எடுக்கலாம். நீங்கள் அந்த ரூபாய் நோட்டை வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து இதில் லைட்டாக வந்துட்டு தண்ணீர் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. லைட்டாக வந்து தெளித்து விடுங்க, ரொம்ப வந்து நனைக்க வேண்டாம். அடுத்து நான் சொல்கிறேன், இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் தயார் பண்ணி வைக்கணும். இது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி வாய்ந்த பொடி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை தனித்தனியாக ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாவே அற்புதமான பலன்களை தரும். அப்படிப்பட்ட இதை இந்த அற்புதமான நாளில் ஒன்றா சேர்த்தும் போது அதி அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதே பணவசிய சக்தியை ஏற்படுத்தி தரக்கூடியது தான். மேலும் இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி திதியாக இருக்குது. இது பெருமாளுக்கு உரிய நாள். பெருமாளுக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லலாம். இந்த பச்சை கற்பூரம் இல்லாமல் அவருக்கு எந்த ஒரு நிவேதனமும் வைக்கவும் மாட்டாங்க. மேலும் அவருடைய தாடை பகுதியில் எப்போவுமே வந்துட்டு பச்சை கற்பூரம் வந்து பூசி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நறுமணம் வந்து அவருக்கு அவ்வளவு பிடிக்குமாமா. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த நறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் முதல் பொருளாக நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சிறு துண்டு எடுத்து நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காவோ ரெண்டு ஏலக்காவோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. முன்பே சொன்ன மாதிரி ஏலக்காய் அப்படிங்கிறதுக்கும் பணவசிய சக்தி உண்டு. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள் ஏகாதசியாக இருக்கிறதுனால நம்ம இதை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஏலக்காய் இந்த விதைகளை மட்டுமாவது நீங்கள் பொடி பண்ணி இந்த பச்சை கற்பூரத்தோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வந்து ஜவ்வாது வந்து தேவைப்படுது. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து பணவசிய சக்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஜவ்வாதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கலந்துக்கிறீங்க. அவ்வளவே தான். மொத்தம் வந்து மூன்றே பொருள் தான். பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி, ஜவ்வாது பொடி, இந்த மூணு தான். இந்த மூணை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ அந்த ரூபாய் நோட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த ரூபாய் நோட்டில் நீங்கள் நல்லா வந்துட்டு அப்படியே வந்து தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு இந்த ரூபாய் நோட்டினுடைய வெண்மையான பகுதி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் பச்சை கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு நான் சொல்கிறேன் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 திசைகளிலும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய 786 அப்படிங்கிற பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட எண் தான். ஏற்கனவே இது மாதிரி ஒரு பதிவு வந்து நான் கொடுத்துருந்தேன். அதை பார்த்து செய்த சகோதரிக்கு உடனடியாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிதா என் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு வந்துட்டு தெரியல. அது சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் இந்த ஆடி 1 வளர்பிறை ஏகாதசி திதி இத்தனை சிறப்புகளும் இருக்கக்கூடிய இந்த நாளில் செய்யும்போது இன்னுமே வந்து ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது அன்னைக்கு செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனாலும் இன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி, இந்த எண்ணுக்கும் இந்த நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜூலை மாதம் 17ஆம் தேதி இதில் வரக்கூடிய 1 + 7 ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு வந்துட்டு இருக்குது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. அப்போ 786 அப்படிங்கிற எண் வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. அப்படி எங்கே வருது? 876ன்னு தானே வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்காதீங்க. இந்த 3 எண்ணும் இங்கே மிக்ஸ் ஆகிருக்கிறதே வந்து நமக்கு ஒரு பெரிய பவர் தான். மேலும் இப்போ வந்துட்டு நீங்கள் கம்ப்யூட்டரைஸ்டில் எங்கே டைப் பண்ணுறதை பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பாக வந்து முதல்ல வரக்கூடியது அந்த மாதம் தான், அதன் பிறகு தான் டேட்டே வரும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல 786 அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகிருக்குது. மேலும் இதை நம்ம பச்சை நிறம் கொண்டு எழுதியிருக்கோம். இந்த பச்சை நிறம்ங்கிறது பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம், அதனால் இதை வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். மேலும் குபேரருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் நம்ம அவருக்கு உரிய இந்த நிறத்தில் எழுதியிருக்கோம். இந்த பவர்ஃபுல்லான நம்பரை எழுதியிருக்கோம். பர்ஃபெக்டான தேதியில் எழுதியிருக்கிறோம். வளர்ப்பிறை ஏகாதசி திதியில் எழுதியிருக்கிறோம். இத்தனையும் சேர்ந்து இந்த மெத்தடை நல்லாவே வந்து ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுக்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ரூபாய் நோட்டில் வந்துட்டு நீங்கள் அந்த ஈரப்பசை இருக்கும்போதே கொஞ்சம் பொடியை வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பொடி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மிச்சம் இருக்குது அப்படிங்கும்போது இந்த ரூபாய் நோட்டு மேலேயே இந்த பொடியை கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து நிலைவாசலுக்கு வெளியில் நின்று உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கணும். அதாவது ஹாலை பார்த்த மாதிரி நீங்கள் நின்றுக்கணும். ஆனால் நிலைவாசல் படியிலுக்கு வெளியில தான் நீங்கள் வந்து நிற்கணும். ஏன்னா இதனுடைய தாத்பரியம் என்னென்னா, வெளியிலேருந்து தான் நமக்கு பணம் வரப்போகுது இல்லையா, அதுக்காக தான் நாம் வந்து வெளியில் இருக்கிறோம், உள்ளே பார்த்த மாதிரி வந்து நின்றுக்கிறோம். இப்போ ரூபாய் நோட்டு மேலே கொஞ்சம் அந்த பொடியை வச்சு நீங்கள் உள் பக்கமாக அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து ஊதி விடுங்க. நீங்கள் ஊதி விடுறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாலில் விழுந்துச்சு அப்படின்னாவே போதும். முடிஞ்சால் வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணின பிறகு அப்புறமா வந்துட்டு இதை ஊதி விடுங்க. ஏன்னா நீங்கள் வீடு க்ளீன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் கழித்து சரி நான் சைடாக சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பொடியெல்லாம் நீங்கள் கூட்டி தள்ளுற மாதிரி ஆயிரும். அதனால் முதல்ல க்ளீன் பண்ணிட்டு அதன் பிறகு இதை வந்துட்டு ஊதி விடுங்க. நாள் முழுவதுமாவது அந்த பொடி வந்து நம்முடைய ஹால்லேயே வந்து ஸ்ப்ரெட்டாகி இருக்கட்டும். அப்போ தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதே போல் இன்னும் கொஞ்சம் பொடி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த ரூபாய் நோட்டு மேலே வச்சு உங்களுடைய பீரோவில் எந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பணம் மற்றும் நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து அப்படியே ஊதி விடுங்க. இப்போ ரூபாய் நோட்லேயும் அந்த பொடி வந்து ஒட்டி இருக்கும், நம்முடைய நிலைவாசல்லையும் ஒட்டி இருக்கும், பீரோவில் இருக்கக்கூடிய பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் இதனுடைய வாசம் வந்து ஒட்டி இருக்கும். ஒரு சிறப்பான நாளில் திதிகளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டான பலன் கிடைக்கும், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த முறையை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக பண சேர்க்கை உண்டாகிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும், அதன் மூலமாக நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால மறக்காமல் எல்லாருமே இதையா செஞ்சு பாருங்கள். அந்த ரூபாய் நோட்டை அப்படியே உங்களுடைய பீரோவில் பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.